வணக்கம் ரகுலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணம் கோப்பாச்சந்தி கிட்ட வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நடைப்பயணம் ஒன்று வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் மேற்கொள்றார். இந்த என்னத்துக்காண்டி வந்து இந்த நடைப்பயணம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல இருந்து இல்லை, இந்த இலங்கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து போதை வஸ்து வந்து கூடிக்கொண்டு இருக்கு. அதை வந்து குறைக்கிற முகமாக வந்து அண்ணன் வந்து நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கார். தனி ஒருத்தர் நான் வந்து அந்த முயற்சி எடுத்திருக்கார். வந்து அவரோட முயற்சி வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது இல்லை, நான் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து அவருக்கு அந்த சப்போர்ட் வந்து நான் கொடுப்போம். நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்களால் முடிஞ்ச ஆதரவு வந்து அந்த அண்ணா கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ அண்ணாக்களுக்கு வந்து உதவியாக வந்து ஒரு வாகனம் ஒன்று வந்திருக்கு. அண்ணன் வந்து தான் நடந்து வந்திருக்கார். அன்னைக்கு பாதுகாப்பாக வந்து ஒரு வாகனம் ஒன்று வந்திருக்கு. இப்போ அண்ணன் வந்து என்னன்னு சொன்னால் இந்த போதை வஸ்து ஒழிப்பு சம்பந்தமாக வந்து ஒரு நோட்டீஸ் வந்து ஆக்களை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு தான் இப்போ என்னன்னு சொன்னால் அந்த கோப்பா சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிக்னல் சந்தியில் கொஞ்சம் ஆக்கள் நிற்கணும். அவைக்கு வந்து அந்த நோட்டீஸை கொடுத்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி இதண்டு கொண்டு அவர் அவர்கிட்ட நடப்பயணத்தை வந்து தொடங்க போறார்.
அளவு தூரம் வந்து ஆதரவு கொடுங்கள். நமது குடும்பத்திற்காக, நமது பெண்ணுக்காக, நமது பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வுக்காக நீங்கள் இன்று வாழுங்கள். நடைபவனியோடு இணைந்து கொள்ளுங்கள். நமது கல்வி, கலை, கலாச்சார பண்பாட்டு உரிமைகள், வீரம், விளையாட்டு என்று இந்த தேசத்தினுடைய பிள்ளைகள் அந்த பாதை அடைந்து என்ற அச்சப்படுவதால்
ஏன் அந்த யாழ்ப்பாணத்தில் தெரியும் தானே அந்த சின்ன படிகள் பெரியாக்கள் எல்லாம் குடிக்கணும் தானே,
அதுதானே விளையாட்டு கூடவா கிடக்கு.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த குடிகளை பற்றி?
இப்படி என்ன இது மேல் மட்டங்கள் கீழ் மட்டத்தை பழுதாக்கும்.
மேல் மட்டம் தான் கீழ் மட்டத்தை பலதாக்குது. ஆனால் இப்போ பார்த்தா யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக அந்த சின்ன படிகள் தானே கூடுதலாக அந்த கஞ்சா கணக்க இது இருக்குது தானே போதை பொருள்.
சின்ன பிள்ளைகளுக்கு தான் அவங்க பிடிச்சி விற்கிறாங்க. ஏன்னா பெரியாக்களுக்கு விற்றா பல சோழியல் பேர்கள் தான்.
ஓ
சின்ன பிள்ளைகளை ஒரு கையாளாக வச்சு கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்து பெரியாக்களுக்கும் கொடுப்பிக்கிறாங்க.
மற்ற ஐயா இப்போ
அவன் ஒவ்வொருத்தனும் தான் தான் திருந்தாமல் மற்றவை யார் விழிக்கிட்டும் அதை கட்டுப்படுத்த இயலாது. புகைச்சவன் புகைச்சித்தான் தீரவோன்,
அது சரிதான், நீங்கள் சொல்கிறது சரிதான்.
அடித்தவன் அடிச்சுத்தான் தீரவன்.
ஆளாக்களா திருந்தினா சரி என்ன.
என்ன சொல்லுங்க, அப்போ உண்டாக்கி சாராயம் உழவிலாக்கி கூட்டிட்டார். குடிக்காம விடுறாங்களா? சிகரெட் என்ன விலை? நூற்றம்பது ரூபா ஒரு நாளைக்கு. நூற்றம்பது ரூபா படிக்கிறதா எவ்வளோ காசு வேணும் சொல்லுங்க. குடி பத்தாம இருக்கிறானே, பத்தலாம் தான்.
ம் சரி ஐயா, நன்றியா.
ஆ.
ஐயாண்ட கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
வந்து போய்கொண்டிருக்கிறோம். ஐயா எங்களுக்கு ஒரு சின்ன தகவல் வந்தவர் அன்னையாடு போய்கொண்டிருக்கணும் நடந்து.
குடும்ப பொதுவெளி வன்முறைகளுக்கும் சிறுவர் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோக வன்கொடுமை கொலைகளுக்கும் காரணியாக போதைப் பொருள் பாவனை எமது சமூகத்தில் வலுப்பெற்று வருகின்ற சூழலில் போதை வஸ்துக்களிடமிருந்து நமது தேச பிள்ளைகளை பாதுகாக்க பெற்றோர்கள், பாதுகாவலர்கள், நண்பர்கள், நலன்புரிமைகள், கல்வி சமூகத்தினர், பெருந்தகைகள், சமய தலைவர்கள் என அனைவரும் இணைந்து முன்வந்து எமது தேசத்தின் எதிர்கால சந்ததியினரை போதை வஸ்துக்களற்ற வளமான எதிர்காலத்தில் வாழ வழி சமைத்துக் கொடுக்க வேண்டும் என பணிவோடும் அன்போடும் உரிமையோடும் உங்களை கேட்டு உங்கள் இருப்பிடங்களை நாடி நடைபவனியாக வந்து கொண்டிருக்கின்றேன். எனவே.
என்னுடைய பேர் Vavuniya சமயபுரம் ரோஷான் என்றால் கூடுதலாக எங்களுடைய இலங்கையில் அநேகமான பேருக்கு தெரியும். நான் வந்து Vavuniya வினுடைய ஒரு கிரிக்கெட் நேர்முக வர்ணனையாளராகவும் மேடை அறிவிப்பாளனாகவும் இருக்கின்றேன். இப்பொழுது சார் என்னுடைய வேலை வந்து சாரதி வேலை. நான் இந்த நடைபவனியை முன்னெடுத்தது போதை வஸ்துகள் அற்ற எதிர்காலத்தை நோக்கிய வடமாகாணத்தை சுற்றிய நடைப்பயணமாக இந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த நடைப்பயணியானது எங்களுடைய நடைபவனியானது எங்களுடைய சிறார்கள், எங்களுடைய அன்பு மாணவ செல்வங்கள், எங்களுடைய மதிப்புக்குரிய இளையோர்கள் இந்த போதை வஸ்துக்களால் பாதிக்கப்படுவது போதும், இனிமேல் பாதிக்கப்படக்கூடாது. எதிர்வரும் காலங்களில் எமது தேசத்துக்கு நல்ல ஒரு சந்ததிகள், நல்ல ஒரு பிரஜைகள், நல்ல ஒரு கல்விமான்கள், புத்திஜீவிகள், கலை பண்பாட்டு விழுமியத்தை கட்டுக்காக்கின்றவர்கள் வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சிந்தனையோடு இந்த நடை பயணத்தை ஆரம்பித்து Vavuniya வில் ஆரம்பித்து இன்று ஆறாவது நாளாக ஆஞ்சநேயர், அதாவது மருதனார்மடம் ஆஞ்சநேயர் ஆலயத்தை நோக்கி கைத்தடி சந்தியிலிருந்து இப்பொழுது கோப்பாய் சந்தியை வந்து அடைந்திருக்கின்றேன் நடைபவனியாக. அதாவது இங்கிருந்து மருதனா மடத்திலிருந்து கே எஸ் வழியாக யாழ் ஆஸ்பத்திரி சென்று யாழ் ஆஸ்பத்திரி சந்தை வழியாக அந்த நல்லூர் நல்லூரானை சந்தித்து நல்லூர் வழி நல்லூரிலிருந்து கச்சேரி யாழ் கச்சேரியை சென்றடைந்து கச்சேரியிலிருந்து நாவற்குழியை சென்றடைந்து என்னுடைய பயணம் முடிவடைய இருக்கின்றது. நாளைய நாளில் நாவற்குழியிலிருந்து சங்கப்பட்டி பாலம் வழியாக பூநகரி பரந்தன் சென்று நாளைய நாள் பரந்தனில் நிறைவேறவிருக்கின்றது. நாளைய மறுதினம் பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பை நோக்கி பயணம். நாளைய மறுதினம் என்றால் அதாவது திங்கட்கிழமை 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 பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பை நோக்கி பயணம். செவ்வாய்க்கிழமை என்னுடைய பயணமானது புதுக்குடியிருப்பிலிருந்து முல்லைத்தீவு முல்லைத்தீவு சென்று ஒட்டு சுட்டானில் சென்று நிறைவடையும். புதன்கிழமை ஒட்டு சுட்டானிலிருந்து நெடுங்கேணி புளியங்குளம் வழியாக ஓமந்தை சென்றடையும். வியாழக்கிழமை வருகின்ற வியாழக்கிழமை ஆறாம் தேதி அன்று மீண்டும் நான் ஆரம்பித்த இடத்தில் கொண்டு போய் இந்த நடைப்பயணத்தை Vavuniya வில் சென்று எங்களுடைய Vavuniya வினுடைய எல்லா பொதுமக்களுடைய ஆதரவோடு இந்த பயணம் நடைபெற இருக்கின்றது.
நீங்க எத்தனை பேர் இருந்தாங்க இந்த நடக்க?
இந்த பயணம் நாங்கள் ஆரம்பித்தோம். மூன்று பேர் தான் இந்த பயணத்தை ஆரம்பித்தோம். என்னுடைய மகன் என்னோட வந்த வருகை தந்திருக்கின்றார், என்னுடைய சாரதியும் வருகை தந்திருக்கின்றார். நேற்றைய நாளில் எங்களுடைய வாகனத்தினுடைய ஒரு மா மாற்ற வேண்டும் என்பதன் காரணமாக நாங்கள் சாவகச்சேரி கடந்து நின்ற பொழுது கடந்து நின்றோம். அது அதனுடைய மாற்று வேலையெல்லாம் செய்து முடிப்பதற்கு நீண்ட நேரமாகிவிட்டது. நானும் மகனும் தனியாக இருந்து கஷ்டப்பட்டு தான் இந்த வாகனத்தினுடைய பதாதைகள், அந்த ஸ்பீக்கர் செட், அதுகள் எல்லாம் உள்ள கம்ப்யூட்டர் செட், நிறைய வேலைகள் இருந்தது. அந்த அதையெல்லாம் செய்து மு முடித்து இந்த காலையில் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இறைவன் துணையால்.
உங்களுக்கு நடக்க என்ன மாதிரி உங்களுக்கு காடுகள் எல்லாம் ஓகே இருந்தேன்.
ஆரம்பத்தில் என்னோட பயணம் Vavuniya விலிருந்து மடு சந்தை வரை சென்றேன். மடு சந்தையிலிருந்து Mannar செல்லுகின்ற பொழுது வேதனையாக இருந்தது. திருப்பி Mannar இலிருந்து வெள்ளங்குளம் வருகின்ற பொழுதும் அதே மாதிரி வேதனையாக இருந்தது. கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்த உடல்நிலை கூடப்படுறதுக்கு. மாங்குளத்திலிருந்து நான் கிளிநொச்சியை வந்தடைந்த பொழுது கிளிநொச்சியில் என்னும் உங்களை போன்ற இரண்டு தம்பிமார்கள் வந்து என்னை சந்தித்தார்கள். இரணைமடு முருகண்டியை நான் வந்து முருகண்டி விநாயக பெருமானை அங்கே தரிசித்து விட்டு வருகின்ற பொழுது என்னோட உடல் வலியெல்லாம் பறந்து போனது போன்று இருந்தது, இயல்பாக இருந்தது. அந்த மண்ணினுடைய இழப்புகள், அந்த மண்ணினுடைய இழப்புகள், அந்த மண்ணினுடைய சுமைகள், அந்த மண்ணினுடைய கவலைகள் எல்லாம் வன்னிப்ப நில நிலப்பரப்பினுடைய கவலைகள் எல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய வேதனை என்ன வேதனை, அடே அப்பா, எத்தனை ஆண்டுகள் நான் ஏழு பிறவி எடுத்து ஏழு பிறவியும் வாழ்வு முழுவதும் நடந்தால் அந்த மண்ணினுடைய சோகத்தை என்னால் தீர்க்க முடியாது. அதை நினைக்கின்ற பொழுது இந்த உடல் வலியெல்லாம் எனக்கு பறந்து போனது. இப்போது கொஞ்சம் இலகுவாக இருக்கின்றது வருவதற்கு. என்னுடைய உள்ளம் அந்த தைரியத்தை வழங்கியிருக்கின்றது. எல்லோருக்கும் பார்க்க எல்லோருக்கும் பொதுவான இறைவன் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றான்.
அதான் நீங்க ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் தான். ஆனால் நாற்பது கிலோமீட்டர் தான் நான் ஒழுங்கு செய்திருந்தேன். என்னுடைய ஓய்வு நேரம் ம மதியம் பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரை காட்டியும் ஓய்வு அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த காலநிலை கொஞ்சம் மெதுவாக மாறி கொஞ்சம் காற்று வீசுகின்றது, கொஞ்சம் ஏற்கனவே மழை பெய்து கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கு. நேற்று கடுமையான வெயிலில் பாதிக்கப்பட்டிருந்தேன், சோர்வுற்றிருந்தேன். அதனால் என்னுடைய ஓய்வு நேரங்களை நான் க கருத்தில் கொள்ளாமல் சாப்பாட்டு வேலைகள்லாம் சாப்பிட்டு முடித்தவுடன் என்னுடைய நடைப்பயணத்தை வேகமாக முடிக்க வேண்டும். அதோடு என்னுடைய பணியெடுத்து பணிக்கும் நான் மேலே திரும்ப வேண்டும். அதனால் தொடர்ச்சி பதினொன்று நாள் பயணம் என்பதால் என்னால் அந்த ஓய்வு என்றதை கொஞ்ச நேரம் எனக்கு போதுமான அளவு எடுத்துவிட்டு மிச்ச நேரம் நான் நடக்கின்றேன். என்னவென்றால் நான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் என்னுடைய வேலை வந்து அறிவிப்பாளனாக ஆக வேண்டும் என்று தான் என்னுடைய இது இருந்தது. அறிவிப்பாளனாக ஆவதற்கு சூரியன் வானொலிக்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் சென்றிருந்தேன். சூரியன் வானொலியில் எனக்கு அந்த அவ்வப்போது அந்த வேலை கிடைத்தது. வேலை கிடைத்து அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதற்கு திங்கட்கிழமை தான் நீங்கள் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட வேண்டும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. திங்கட்கிழமை நான் போவதற்காக சனிக்கிழமை அங்கு சென்று தங்கியிருந்தேன். ஒரு இடத்தில், தெய்வலை என்ற ஒரு இடத்தில் தங்கியிருக்கின்ற பொழுது அங்கு அந்த வெள்ளைவேன் கலாச்சாரம் கூ கூடுதலாக இருந்தது. வெள்ளைவேன் வந்து கரும்புடி ஒன்று இங்கே வந்து தங்கியிருக்கின்றது என்ற ஒரு தவறான செய்தி கிடைக்கப்பட்டு என்னை தான் பிடிக்க வந்திருக்கின்றார்கள் என்று என்னை பாதுகாப்பாக வைத்திருந்த ஒரு மாமா அவர் உன்னை தான் பிடிக்க வந்திருக்கின்றார்கள் என்று தெய்வலையில் பின்பக்கமாக கொண்டு போய் ரயில் ஏற்றி Vavuniya வுக்கு அனுப்பிவிட்டார். அதனால் என்னுடைய அந்த அறிவிப்பாளர் அந்த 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 கன கனவும் மெய்ப்படாமல் போய்விட்டது.
தடை இல்லாம.
அதுக்கு பிறகு மேடை அறிவிப்பாளன் Vavuniya வில் கிரிக்கெட் நேர்முக வர்ணனையாளன், வடக்கின் குரலரசன் என்ற விருதை கொடுத்திருக்கின்றார்கள். கிரிக்கெட் நேர்முக வர்ணனைக்காக எனக்கு அதுக்கு தகுதியுடையவனோ தெரியாது, நான் அறியேன். இந்த உடலும் அறிவித்து வருகின்ற பகுதி நேர பாடகன், பகுதி நேர பாடலாசிரியன். இப்படியாக இருந்த எனக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பனை மரத்திலிருந்து நொங்கு வெட்டுவதற்காக ஏறி அங்கிருந்து இருபத்தைந்து அடி உயரம் இருக்கும் விழுந்து மூன்று நாள் முற்றுமுழுதாக கோமா. ஒரு ஆறு மாதம் இந்த கையும் காலும் எனக்கு வலது காலும் வலது கையும் நடக்கவே முடியாத பாரிசபாதம் வந்தது போல இழுத்தெழுத்தான் நடப்பேன். ஒரு வருடமாகிவிட்டது. சுயமாக என்னுடைய கடமைகளை நான் உந்துருளி வாகனம் ஓடுவதற்கு, என்னுடைய சாரதி தொழிலை செய்வதற்கு ஒரு வருடம் ஆகிவிட்டது. அதன் பிற்பாடு தான் கதைக்க கூட முடியாது. இப்போது சரளமாக பேச வருகின்றது. முன்னால் கதை கூட முடியாது. அப்படி ஆக இருந்து மீண்டும் மேலே வந்திருக்கின்றேன். எல்லோருக்கும் பொதுவான இறைவன் தான் இந்த இடத்தை கொண்டு வந்து விட்டிருக்கின்றார். அப்போது நான் நினைத்தேன், ஏதோ ஒரு திட்டத்துக்காகத்தான் இறைவன் என்னை மேலே கொண்டு வந்திருக்கான். இது ஒரு இறைவன் கொடுத்த வேலையாக நினைத்து எனது தேசத்தினுடைய எதிர்கால பிள்ளைகளை இந்த போதை வஸ்துக்குள் போய்விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நடைபவனியை மேற்கொள்கின்றேன். அநேகமான பேர் சொல்லுகின்றார், உங்களுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை, உங்களுக்கு பின் கன பேர் வரவில்லை என்று. இது ஒரு தனி மனிதனுடைய முயற்சியாகவே இருக்கலாம். ஒவ்வொரு தனி மனிதன் நினைத்தால் தான் இந்த போதை வஸ்துகளை எமது தேசத்திலிருந்து எமது வீட்டு பக்கம் அண்ட விடாமல் நாம் பாதுகாக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திக்க வேண்டும். அதற்காக தான் இந்த தனி பயணம். இல்லை என்றால் எனக்கு இருக்கின்ற நண்பர்களுக்கு நான் ஏராளமான நண்பர்களை கூட்டிக் கொண்டு நடந்து வந்திருப்பேன். தனி மனிதன், ஒவ்வொரு தனி மனிதனாக இதை சிந்தித்தால் தான் இதை செயல்படுத்த முடியும், இதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியும் என்ற ஒரு நோக்கோடு தான் தனியான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன்.
நன்றி அண்ணா, உங்களோட கதைச்சது சந்தோஷம். நீங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொரு ஒரு ஆட்களா தனியாக வந்து யோசிக்கணும்னு சொன்னா எதிர்வர எதிர்கால காலங்களில் வந்து இந்த போதை வஸ்து வந்து ஃபுல்லாக வந்து குறையும். உங்களோட பயணம் வந்து நல்லபடியாக அமையணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சரி தம்பிமார், நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலை எனக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் அழகாக வந்து என்னை இந்த நேரத்தில் வந்து நான் நினைத்தேன், யாழ் மாவட்டத்தில் என்னடா சாவகச்சேரி வந்து விட்டோம், எத்தனை யூடியூபர்ஸ் இருக்கிற இருக்கின்றார்கள், சமூக வலைத்தள செய்தியாளர்கள் இருக்கின்றார்கள், யாரையுமே காணவில்லையே, நிஜமாக எதேதோ எடுத்து போடுகின்றார்கள். இது மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து மக்களுக்கு அவர்களுக்கு அந்த யூடியூபர்ஸ்க்கு அந்த வீடியோவால் வருமானம் வருகின்றதோ தெரிய, அது அது பொருட்படுத்தாமல் இதை விழிப்புணர்வாக செய்யலாமே என்று நீங்கள் மினக்கெட்டு கைத்தடியிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு நான் நடந்து வரும் வரை எனக்கு பின்னாலே வந்து இந்த பதிவை செய்து இந்த விழிப்புணர்வு சம்பந்தமாக இன்னும் இணையதளம் அதை சமூக வலைதளங்கள் ஊடாக இதை பரப்புவதற்கு நீங்கள் முன்வந்திருக்கின்றீர்கள். தம்பிமார், உங்களுடைய பெட்ரோலை செலவழித்து நீங்கள் இவ்வளவு தூரம் கடந்து வந்து காலையில் உணவருந்தினீர்கள் தெரியாது, வருகை தந்து எனக்கு மிகவும் அற்புதமான ஒரு நேர்காணலை செய்திருக்கின்றீர்கள். உங்கள் இருவருக்கும் நன்றி. உங்களோட தம்பி, உங்களுடைய பேர் என்னப்பா? ரஞ்சித். உங்களுக்கும் மிச்ச நன்றி. ஆனால் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். தம்பி உங்களை
என்னோட பேர் என்ன?
Mr Raj. ஆசீர்வதிக்க வேண்டும் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய அந்த நீங்கள் அந்த வீடியோ போடுங்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய முகவரி தெரிந்துவிடும் என தயவு செய்து நண்பர்களே, இந்த என்னென்ன அடியனும் ஒரு அறிவிப்பாளர் என்றபடியால் இந்த ரெண்டு தம்பிமாருடைய யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அவர்களை பின்தொடருங்கள். நல்ல நல்ல செய்திகளை கொடுப்பார்கள். நிச்சயமாக இந்த மாதிரியான செய்திகளை தேடி வந்து செய்கின்ற பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் நிச்சயமாக எதிர்காலத்தில் நல்ல ஊடகவியலாளர்களாக ஊடகவியலாளர்களாக நல்ல செய்திகளை கொடுக்கின்றவர்களாக வர வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை ஆசைத்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி ஐயா, வணக்கம்.
இதோட வந்து இந்த பதிவை நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட கூட சந்திக்கலாம். Thank you.